Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்துங்க பிரெட்டு உருளைக்கிழங்கு போண்டா. பிரெட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு சூப்பர் போண்டா செய்ய போகிறோம். 10 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ரொம்ப சீக்கிரமாக நல்லா ருசியான போண்டாவை நம்ம இப்போ செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரெட் ஸ்லைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நறுக்குன பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. இது உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு வரிசையாக எல்லாத்தையும் வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா கலர் வந்து கொஞ்சம் மாறுற அளவுக்கு நல்லா செவக்க வந்து வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ரெடி ஆகக்கூடிய ரெசிபி. நீங்கள் காலையில் சமையல் அப்போவே நீங்கள் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா 10 நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறட்டும். உருளைக்கிழங்கு போட்டுடலாங்க. போட்டு நல்லா வந்து கிண்டிக்கலாம். மிளகாத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுவோம். கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த மசால் பொடியோட வாசம் வந்து போகட்டும். இந்த சாம்பார் தூள், இந்த மிளகாத்தூளோட வாடை போனோடனே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து கடைசியாக இந்த கொத்தமல்லி இலையை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மசாலா ரெடி. அடுத்து ப்ரெட்டுக்குள்ளே வச்சு எப்படி டிப் பண்ணி போட போகிறோன்னு பார்ப்போம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேங்க. போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்து அடுக்கி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட்டில் சேர்த்து போடுவோம். இப்போ வந்து ப்ரெட்டை வந்து ஓரத்தெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து லேசாக அப்படியே வந்து லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்படி நல்லா இப்படி புழிஞ்சிருங்க. இறுக்கி புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு நடுவில் வந்து இந்த மசாலா வச்சு நல்லா இப்படி வந்து மடிச்சுட்டு நம்ம வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாம். எல்லா உருண்டையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் காயும் போது அதில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒவ்வொரு உருண்டையாக வந்து நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே போடலாங்க. 2 உருண்டை போட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண பிறகு லைட்டாக லேசாக திருப்பி விட்டு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, நல்லா பொன்னிறமாக சிவந்துருச்சுங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம், எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். தக்காளி கெச்சப்போட தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.